வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம பழ வகைகளிலேயே அதிகமான விதைகள் கொண்டுள்ள இந்த சீத்தா பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீத்தாப்பழம் எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு பழமாக இருக்குது. பழ வகைகளில் பல வகை இருந்தாலும் இந்த சீத்தாப்பழத்தில் தனி வித்தியாசமான சுவை கொண்ட பழம்னா அது சீத்தாப்பழம்னு சொல்லலாம். இதனுடைய இலைகள், தோல், விதை, மரப்பட்டை இது எல்லாமே மருத்துவத்தன்மை அதிகமே இருக்கு. சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ், சுக்ரோஸ் ரெண்டுமே அதிக அளவில் காணப்படுறதால உடலுக்கு தேவையான ஆற்றல் உடனடியாக கிடைச்சிரும். அப்படி சீத்தாப்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்கிறத பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இதில் என்னென்ன விட்டமின்கள், புரதம், கொழுப்பு சத்து, நார்ச்சத்து, இரும்பு சத்து அப்படின்ட்டு பல சத்துக்கள் அடங்கியிருக்கு. சீத்தாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வரதால ரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சீராக்கப்படும். இந்த சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் இது ரெண்டுமே ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வச்சிருக்க பெரிதும் உதவுது. ரத்த நாளங்களை விரிவடைய செய்ய தன்மை ஊக்குவிக்கப்படுது. ரத்த அழுத்தம் சீராகி இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராம தடுக்கிறதுக்கு இந்த சீத்தாப்பழம் பெரிதளவு உதவுது. கொஞ்சம் பேர் கொழுப்பு குறைஞ்ச உணவுகளை சாப்பிட்றதால ரத்த அழுத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு குறைவு அப்படின்ட்டு ஆய்வுகள்லையும் தெரிய வந்திருக்கு. இந்த சீத்தாப்பழம் உயர் ரத்த அழுத்தம், குறை குறைந்த ரத்த அழுத்தம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே தாராளமாக சாப்பிடலாம். எல்லா வகையான சத்துக்களும் கொண்டுள்ள இந்த சீத்தாப்பழம் விட்டமின்கள், புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து அப்படின்ட்டு நிறைய ஊட்டச்சத்துக்கள் தன்னுள்ள அடக்கி வச்சிருக்கு. உடல்ல இருக்கக்கூடிய திசுக்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய நச்சுகளை வெளியேற்றி உடல் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் இதுல நிறையவே இருக்கு. ஆஸ்துமா நோயால அவதிப்படுறவங்க இந்த சீத்தாப்பழம் எடுத்துக்கிறதால ஆஸ்துமாவை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இந்த சீத்தாப்பழத்துக்கு இருக்கிறதால இது ஒரு நல்ல இயற்கை மருந்தா இருக்கு. இது இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் அதிக அளவில் இருக்கிற காரணத்தினால மூச்சுக்குழல் அழற்சி எதிர்த்து போராடும் தன்மை கொண்டிருக்கு. நுரையீரல் தொடர்பான எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கிற அளவுக்கு இந்த சீத்தாப்பழத்துக்கு ஆற்றல் இருக்கு. இதை அனுதினமும் நாம எடுத்துக்கிறது நம்முடைய உடல் நலத்தை இன்னுமே பாதுகாக்க முடியும். உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க பல முயற்சிகளை செஞ்சிருப்பாங்க. உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு பல கொழுப்பு உணவுகளை அதிகமாக சாப்பிட்டுட்டு உடல் எடையை அதிக அதிகரிக்கணும்னு நினைப்பாங்க. அது அவங்க உடல் நலத்தை ரொம்பவே மோசமான அளவில் பாதிக்கும். அப்படி காணப்படுறவங்க இந்த உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு இந்த சீத்தாப்பழம் பெரும் பங்கு வகிக்குது. சீத்தாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றது மூலமா உடலுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாம நம்முடைய உடல் எடை சீராக வச்சிருக்க பெரிதும் உதவுது. இது இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட், புரதச்சத்து சீரான உடல் எடையை மேம்படுத்தும். நாம சாப்பிட்ட சாப்பாடு சீராக ஜீரணம் போதும் ஜீரணம் ஆகும்போது மட்டும்தான் நம்முடைய நமக்கு உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், நார்ச்சத்து அதிக அளவில் கிடைக்குது. இது நம்முடைய செரிமான மண்டலத்தை அதிகரித்து சீரான செரிமானத்திற்கு உதவுது. மலச்சிக்கல் வராமல் தடுத்து உடல் இயக்கத்திற்கு பயன்படக்கூடிய நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியாக்களை அதிகரிக்க இது செய்யுது. இது போல பல நன்மைகளை நம்மளால இந்த சீத்தாப்பழம் சாப்பிட்றதால நம்மளால பெற முடியும். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சீத்தாப்பழம் சாப்பிட்றதால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கணும் இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் இது போல பயனுள்ள தகவலோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.